ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசர்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
சார், ஆளுநர் நேற்று அவையிலிருந்து பேரவையிலிருந்து ஆளுநர் உரையை வாசிக்காமலேயே வெளியேறினார் அப்படிங்கிறது செய்தி. நேற்று மாலைக்கு நேற்று காலையில நம்ம நிகழ்ச்சி நடக்கும் போதே அந்த நிகழ்வுகளும் நடந்தேறி இருக்குது. நம்ம முடிச்ச உடனே போய் பார்த்தா இதுதான் இருந்தது. எப்படி பார்க்குறீங்க சார் நேற்றைய நிகழ்வை?
நேத்து நம்ம பேசும்போதே சொன்னோம்ல, நான் சொன்னேன், ஜோசியம் சொல்ல மாட்டேன், யூகிக்க மாட்டேங்கிறது என் பழக்கம்.
ஆமா.
ஆனா இவருடைய பாஸ்ட் கண்டக்டை வச்சு பார்க்கும்போது மறுபடியும் ஏதாவது பண்ணுவார்னு தான் தோணுதுன்னு சொன்னேன். அதே தான் பண்ணியிருக்காரு. அது ஜஸ்டிஃபை பண்ண முடியாத விதத்துல பண்ணி கதை கதையா ட்விட்டர்ல வந்து எதையாவது எழுதிக்கிட்டு, முதல்ல வந்து பார்லிமெண்ட்ல வந்து முதல்லையும் கடைசிலையும் தேசிய கீதம்னாரு. அதுக்கப்புறம் அதை டிலீட் பண்ணாரு. ஏன்னா பார்லிமெண்ட்ல கடைசியில வந்து ஜாகே ஹான்சி ஆச்சா அது பாடுவாங்கன்னு நினைக்கிறேன், ஒரு பாடல் அது தேசிய கீதம்.
ஓகே.
எல்லா மாநிலங்கள்லையும் வந்து இப்படி பாடப்படுதுன்னாரு. அதுவும் பொய். இன்னும் சில மாநிலங்கள்ல தேசிய கீதம் பாடப்படுறது கிடையாது. அப்புறம் தேசிய கீதம் பாடணும் என்கிறது வந்து இது சட்டமா அப்படின்னு கேட்டா அதுவும் பொய், அது சட்டம் கிடையாது. இதுல வந்து அது ஒரு சம்பிரதாயம் தான் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருக்கேன். சம்பிரதாயம்னு வரும்பொழுது, ஒரு ட்ரெடிஷன் வரும்பொழுது, எந்த ட்ரெடிஷனை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்களோ அந்த ட்ரெடிஷனை ஃபாலோ பண்றாங்க தமிழ்நாட்டு சட்டமன்றம். அந்த மரபுல மாற்றுவதற்கான உரிமை வந்து கவர்னருக்கு கிடையாது. அது வந்து அவைத்தலைவருக்கு மட்டும்தான் உண்டு. அதை மாற்றுவதற்கான தேவை ஏதும் இல்லைன்னு சொல்லி நினைக்கிறாங்க. எதுவும் வேண்டாம். அதாவது முதல்ல தமிழ்தாய் வாழ்த்து பாடுறாங்க, அடுத்து வந்து தேசிய கீதம் பாடுறாங்கிறது இவருக்கு ரொம்ப உறுத்துது. இவரு நம்மளையெல்லாம் விட அதிகமா பாரதியாரை தூக்கி தூக்கி வைக்கிறார்ல. பாரதியார் இதுக்கே வந்து தர்பார் ஹாலுக்கே பாரதியார் ஹால்னு பேர் வச்சிருக்காருல. அந்த பாரதியார் என்ன சொன்னாரு? வாழிய செந்தமிழ், வாழ்க தமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. இதுதானே வரிசை. என் மொழி, என் இனம், என் நாடு, அதைத்தானே ஃபாலோ பண்றாங்க. அப்ப சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு, இவ்வளவு தூரத்துக்கு முட்டாள்தனமா செய்யணும். இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பயன்படுத்தும் போது எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. ஆனா அதுதானே நடக்குது உண்மையில. எந்த லாஜிக்குமே இல்லாம இவங்களை ஒரு தேச துரோகிகளா காட்டணும். தேசிய கீதம் வந்து சரியான இதுல நான் நினைச்சபடி பாடலை. இப்ப அதுதான் விஷயம், நான் நினைச்சபடி எல்லாம் பாடணும். இந்த சின்ன பிள்ளைங்க வந்து சில சமயம் வந்து வீட்டுல வந்து பெரியவங்ககிட்ட வந்து அடம் பிடிக்கும். நீ எந்திரி, நீ எந்திரி அப்படிங்கும், உடனே எந்திரிக்கணும். நீ உக்காது, நீ உக்காதுங்க, உடனே உட்காரணும். அது மாதிரியா சட்டமன்றம்? ஒரு அர்த்தம் இல்லை.
சட்டமன்றத்துக்கு ஒரு மரபு இருக்கு அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அது ஒவ்வொரு சட்டமன்றத்திற்கும் ஒவ்வொரு விதமான மரபுகளை கடைபிடிக்கிறார்கள். மரபுகள் என்பது பகுத்தறிவுக்கு ஒவ்வாதது அப்படின்னு எங்க நண்பர் நடேசன் சொல்றாரு. இருக்கலாம். பகுத்தறிவுக்கு வந்து எப்போதுமே எதையுமே விசுவாசமாக ஏற்றுக்கொள்ள வேண்டியது இல்லை, எல்லாவற்றையும் ஆய்வு செய்து எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்றது உண்மைதான். அப்படி ஆய்வு செய்து இதை எடுக்கணும்னு நினைச்சா கூட அந்த முதல்ல பாடணுங்கிறதுக்கான எந்த விதமான கட்டாயமும் இல்லை. அரசமைப்பு சட்டத்துல அது தொடர்பாக எதுவும் குறிப்பிடப்படவில்லை. திரையரங்குகள்ல தேசிய கீதம் எழுந்து நிற்கிறது மற்ற அந்த மாதிரி பிரச்சனைகள் தொடர்பாக திரையரங்குகள்ல கம்பல்சரியாக வைத்திருக்கும் போது உச்ச நீதிமன்றத்துல நீதிமன்றங்கள்ல வழக்கு போய் உச்ச நீதிமன்றத்துக்கு வரும்போது ரெண்டாயிரத்தி பதினேழுல நேஷனல் ஆந்தம்ம சட்டப்பேரவைகள்ல அல்லது ரெஸ்டாரண்ட்ஸ்ல இந்த மாதிரி சில இடங்கள்ல அவசியம் இசைக்க வேண்டும் என்று நாங்கள் உத்தரவிட முடியாது அப்படின்னு எல்லா நிகழ்வுகளுக்கும் அப்படி இசையுங்கள் என்று நாங்கள் ஆணையிட முடியாது அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்குது. அதற்கு பிறகு உள்துறை அமைச்சகத்திலிருந்து ஒரு ஆணை வந்தது, அதனால அதை கடைபிடிக்கணும் அப்படின்னு இப்ப சொல்றாங்க. உள்துறை அமைச்சகத்திலிருந்து சட்டம் இல்லாமல் வருகின்ற ஆணை, அந்த ஆணையும் அதை உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு, இந்த ரெண்டுலையும் எது சார் சட்ட வடிவிலாக ஏற்றுக்கொள்ளக்கூடியது?
ஸோ சட்டப்படியாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பு தான். எப்படி நம்ம உச்ச நீதிமன்றத்துடைய அப்சர்வேஷனுக்கு வந்து உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்புடைய மதிப்பு கிடையாதுன்னு சொல்றோமோ, அதே மாதிரி இங்க உ- உள்துறை அமைச்சகம் ஒரு ஆணை பிறப்பித்தா அதற்கு மாறுதலாக உச்ச நீதிமன்ற தீர்ப்பு ஏற்கனவே இருந்தால் அந்த தீர்ப்பு தான் பைண்டிங்.
கிடையாது. அதனால இது மரபு ரீதியாகவும் தமிழ்தாய் வாழ்த்து, இறுதியில் தேசிய கீதம் அப்படிங்கிறது இருக்கு. ஆய்வுகளின்படி பகுத்தறிவோடு ஆய்வு செய்தாலும் இன்றைய இந்திய சூழல்ல இந்த மரபே தொடர்வதுதான் சரி அப்படிங்கிற முடிவுக்கு தான் வர வேண்டியது இருக்கு திரு நடேசன் அவர்களே. அதனால அந்த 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 விஷயமும் அங்க அடிபட்டு போகுது. ஆனா தேசிய கீதத்தை அவமதித்தார்கள் அப்படின்னு சொல்றதை எப்படி சார் பாக்க?
பொய், ஜம்மு காலத்துல வடிகட்டின பொய்.
பொய் பொய்
இது உங்களுக்கு சர்வ சாதாரண இப்படி பொய் சொல்றது. உதயநிதி வந்து அஹ், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்ங்கிற கருத்துக்கு மாறுபாடு உள்ள பிறப்பினாலேயே உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள்ங்கிற ஒரு கருத்து இருந்தால் அந்த கருத்து வந்து வேரோடு அழிக்கப்பட வேண்டியதான் என்பது சனாதனம் ஒழிக்கப்பட வேண்டியதான் சொன்னார். இந்த அர்த்தத்துல தான் சொன்னார். அதை மறுபடியும் அவர் தெளிவுபடுத்தியிருக்காரு. இந்த அர்த்தத்துல சொன்ன சனாதனம் ஒழிக்கப்பட வேண்டும் சொன்னதுக்கும் இந்துக்களை எல்லாம் கொலை செய்யணும்னு சொல்லிட்டு ஸ்டாலின் மகன் சொல்றாருன்னு சொல்லி அது இது பி பிஜேபியுடைய அபிஷியல் ஐடி விங்குடைய இவர் பேசினாரு, மேன் இன் சார்ஜ் பேசினாரு. அது என்ன, அது என்னது? வடிகட்டின பொய். இது மாதிரி தான் வடிகட்டின பொய் சொல்றது இவங்களுக்கு வழக்கமான ஒன்று. இதுல வந்து ஒரிசா எலெக்ஷன் ஒன்று சொல்லலையா, பூரி ஜெகநாதருடைய ட்ரெஷருடைய சாவி வந்து தமிழ்நாட்டில் வந்து எடுத்துட்டு போயிட்டாங்கன்னாங்க. என்னது அது? வடிகட்டின பொய். பாண்டியன் வந்து முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லிட்டு பட்நாயக் மனசுல வச்சிருக்காருன்னு சொன்னாங்க. எந்த ஆதாரமும் இருந்ததா? இது மாதிரி பொய் சொல்றது, அதாவது கீழ்த்தரமான பொய் சொல்றது. உங்க ரெண்டு மாடு இருந்ததுன்னா அதுல ஒரு மாட்டை தூக்கி இவங்க வந்து காங்கிரஸ்காரங்க வந்து வெளிநாட்டுல இருந்து இங்க வந்து ஆக்கிரமிச்சிருக்காங்களே அவங்ககிட்ட கொடுத்துருவாங்கன்னு சொல்லி சொல்றது. இதுல இவர் சொல்றது எனக்கு என்ன அதிசயம், இந்த நாட்டுடைய பிரதம மந்திரியே அப்படி பொய் சொல்லிட்டு தெரிகிறாரு. இது கேவலமான ஒரு அரசியல் சூழ்நிலை வாழ வேண்டிய கட்டாயத்துக்கு நாம் உள்ளாக்கப்பட்டிருக்கிறோம்.
இந்த முதலமைச்சரோட மோதல்கள் அப்படின்னு நடந்துகிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ பேரவை தலைவரோட ஒரு மோதலாக இந்த நிகழ்வுகள் ஒவ்வொரு ஆண்டும் முதல் சந்திப்பு வந்து அப்படிதான் முடியுது. இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து மூன்றுமே கிட்டத்தட்ட இப்படிதான் வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல உரையில உள்ள இருக்கிறத படிக்க மாட்டேன், நானாக சில பேராகிராஃப் சேர்ப்பேன்னு வாசித்ததுல சிக்கல் வந்தது. இருபத்தி நாலுலயும் தேசிய கீதம் தொடர்பான பிரச்சனை தான், இப்பவும் தேசிய கீதம் தொடர்பான பிரச்சனை தான். ஆக இந்த கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன்
இப்ப இப்ப தே இப்ப தேசிய கீதம் தொடர்பான பிரச்சனை இல்லை. தேசிய கீதத்தை வைத்து இல்ல தேசிய கீதத்தை வைத்து பிரச்சனை உருவாக்குகிறார்.
தமிழ் தாய்
அதாவது கவர்னர் உரையில கவர்னர் உரையில கிரிட்டிக்கலா சென்ட்ரல் கவர்மெண்ட் செய்யற தவறுகள்லாம் குறிப்பிடப்பட்டிருந்தது.
பிரச்சனையை உருவாக்கும்
நாங்க தரமான கல்வி அளித்துக் கொண்டிருக்கும் பொழுதும் தமிழ்நாட்டு அரசுக்கு ஒன்றிய அரசிடமிருந்து கல்வி சம்பந்தமான நிதி வருவதில்லை அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. இதை வாசிக்கிறதுக்கு முதல்ல இவருக்கு என்ன தெரியும்னா, கவர்னர் உரைங்கிறது வந்து ஆளுகின்ற அரசுடைய முந்தைய அர முந்தைய ஆண்டின் செயல்பாடுகள், சாதனைகளை பற்றி கூறுவது, அவ்வளவுதான். இவர் ஒரிஜினலா எழுதுறதுன்னு கிடையாது. அது அரசியல் சாசனத்திலே ரொம்ப தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. இதை வாசிக்கிறது கூச்சமா இருந்தா பேசாம போயிட வேண்டியதானே.
நேற்று அதுக்குதான் நேற்று தொலைக்காட்சி விவாதத்துல வந்த ஒரு நண்பர் சொல்றது, நாலாயிரம் கெடுதல் பண்ணி வச்சிருப்பாங்க, அந்த கெடுதலை எல்லாம் சாதனைன்னு சொன்னாங்கன்னா அதெல்லாம் அவர் வாசிக்க முடியுமா அப்படின்னு கேட்டாரு. ஆஹ் நான்
ஆமாங்க, நிச்சயமா. இருங்க இருங்க. அவரு அவர் சொல்றாருல, அந்த மாதிரி ஆளுங்களுக்கு வந்து நிச்சயமா தோணத்தானே செய்யும். கோயவனுடைய மகன், குலாலனுடைய மகன், நாவிதனுடைய மகன் எல்லாம் எதுக்கு டாக்டர் படிக்க வைக்கிறாங்க, இதெல்லாம் என்ன கீழ்த்தரமா இருக்குன்னு யோசிப்பாங்க.
ஆஹ் அவர் சொன்னது நானூறு கெடுதல் பண்ணிருக்காங்கன்னு சொன்னாரு. நான் தான் நாலா இருந்தாலும் சரி, நாற்பதா இருந்தாலும் சரி, நாலு நானூறா இருந்தாலும் சரி, நாலாயிரமாக இருந்தாலும் சரி, அவங்க எழுதி கொடுத்ததை தான் அவர் வாசிக்கணும்னு சொன்ன பதில் அது நாலாயிரம் பதிஞ்சிருச்சு. அவர் சொன்னது நானூறு கெடுதல்
இப்படி சொல்றவருக்கு இப்படி சொல்றவருக்கு வந்து ஒரு விஷயம் தெரியுமா? கவர்னர் உரை மேல் சட்டமன்றத்தில் விவாதம் நடக்கும் அப்படிங்கிற அடிப்படை அறிவாவது சொல்றவருக்கு இருக்கா?
இருக்கு,
ஏன்னா அந்த விவாதத்துல வந்து எதிர்கட்சி சொல்ல வேண்டியதானே, நான் நாற்பது தப்பையும் நானூறு தப்பையும் நீங்க வந்து பெரிய சாதனை சொல்றீங்கன்னு சொல்லி பேச முடியும்ல.
பேச முடியும்.
அதான் பேச முடியும். அது போக அத ஆளுநருடைய சொந்த உரையாக இருந்தா அவர்ல அவையில இருந்து அதுக்கு டிஃபெண்ட் பண்ணணும்.
ஆமா,
ஆனா டிஃபெண்ட் பண்ண வேண்டியது முதலமைச்சருடைய பொறுப்பாகத்தானே உள்ளுக்குள்ள இருக்கு. அப்போ அது அரசினுடைய உரை, அமைச்சரவையினுடைய உரையாகத்தான் எடுத்துக்கொள்ள முடியும். இதெல்லாம் போன வருஷமே நம்ம பேசி கலைச்சிட்டோம் சார்.
பேசி கலைச்சிட்டோம்.
ஆமா,
அதாவது புரியாத ஜனங்களுக்கு வந்து கவர்னரை பிடிச்சி அதை பேசி இதை பேசுன்னு எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு பிரச்சனையை கலப்பலான்னு பாக்குறாங்க. இது வந்து கவர்னர் உரைங்கிறது வந்து அரசுடைய விளக்க உரை, முந்தைய ஆண்டில் தன்னுடைய செயல்பாட்டினை பற்றிய தன்னுடைய சாதனைகளை பற்றிய உரைதான் இது.
பாக்குறேன்.
இங்க வந்து அப்படின்னாலும் சரி, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் வந்து அதான் வெங்கட்ராமன் ஒரு தடவை வந்து ஒரு சின்ன சஜஷன் கொடுத்து பார்த்தாரு, இந்த பிரசிடென்ட் உரை இந்த கவர்னர் உரையெல்லாம் தவிர்த்திடலாம், ஏன்னா சில பேருக்கு வந்து அதுல வந்து கொஞ்சம் மாறுபாடுகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லி பார்த்தாரு. பேசாம இதை சிஎம் உடைய உரைன்னே வச்சிடலாம். இவ அதாவது இவருக்கு இருக்க ஒன்று ரெண்டு வேலை தான் இருக்கு, அதுல இது ஒண்ணு, இது வேண்டாம்னா இந்த வேலையும் இல்லாம சும்மா உட்காந்துருக்க வேண்டியது. ஏற்கனவே வந்து பாஸ் பண்ண மசோதா மேலாம் உட்காந்துக்கிட்டு இருக்காரு, எந்த நடவடிக்கையுமே இல்லாம. இது வரைக்கும் வந்த தமிழ்நாடு இல்லைங்க, இந்தியாவுடைய கவர்னர்களே எங்க ஊர்லயும் வந்து இவர் இப்ப வைஸ் பிரசிடென்டா இருக்காரு, அவர் ஆடாத ஆட்டம் இல்லை.
இல்ல
இதுல பெங்கால்லயும் வந்து, அல்லது ஆரிஃப் கான் வந்து கேரளால வந்து பண்ணாத கூத்து இல்லை.
இல்ல
ஆனா இது எல்லாத்தையும் விட கூத்து இவர் பண்ற கூத்து தான் பெரிய கூத்தா இருக்கு. ஏன்னா சாதாரண விவரம் தெரிஞ்சவங்களுக்கு கூட என்ன சட்டத்தை மீறி இந்த மாதிரி இவர் நடக்கிறாரே அப்படின்னு தோன்ற அளவுக்கு இவருடைய செயல்கள் இருக்கு.
இப்போ இருக்கிற கொஞ்ச கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள் தான் இருக்கு, அதுலயும் ஒரு வேலையை உருப்படியா செய்யல அப்படின்னு சொன்னீங்களே சார். அதைத்தான் முதலமைச்சரும் கேட்கிறாரு, தன்னுடைய அரசியல் சட்ட கடமைகளை செய்யறதுக்கே மனசு இல்லாதவங்க எதுக்காக அந்த பதவியில ஒட்டிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறாரு. அதையே இன்னும் கொஞ்சம் மேலெடுத்துட்டு போறாங்க திமுக கட்சியினர். இன்னைக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துற ஆர்ப்பாட்டத்துக்கான அறைகூவல் விடுத்திருக்கிறாங்க. இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தும், திமுக ஆர்ப்பாட்டம் நடத்தும் முக்கியமான இடங்கள்ல அப்படின்னு சொல்றாங்க. ஏன் ஒட்டிக்கிட்டு இருக்கணும், ரிசைன் அல்லது பதவி நீக்கம் செய் அப்படிங்கிற கோரிக்கையை எப்படி சார் பாக்குறீங்க?
சரியான கோரிக்கை. ஆனா இதை பத்தி அவர் கவலைப்பட மாட்டாரு.
சரி,
அவர் இன்னைக்கு வந்து எனக்கு எக்ஸ்டென்ஷன்ல தான் இருக்காரு. அவருடைய டேர்ன் டென்யூர் முடிஞ்சு போச்சு.
ஆமா,
எக்ஸ்டென்ஷன் இருக்கிறதுக்கு வந்து எங்க கவர்மெண்ட்ல கவர்மெண்ட் சர்வெண்ட் சில பேருக்கு வந்து ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் வந்து எக்ஸ் அன்டில் ஃபர்தர் ஆர்டர்ஸ்னு ஒரு வார்த்தையை போடுவாங்க.
பார்க்கலாம்.
He may continue in his office until further order. Until further ஆர்டர்ஸ்னு யாரும் எடுக்கக்கூடாதுன்னு ஐஏஎஸ்ல வந்து எங்களுக்குள்ள வந்து ஒரு மரபு. சில பேர் அதை மீறுறாங்க. ஏன்னா அது காரணம் என்னன்னா, அன்டில் ஃபர்தர் ஆர்டர்ஸ்னா நான் வந்து ஒரு டெய்லி வேஜ் லேபர், அன்னன்னைக்கு சம்பளம் தான் எனக்கு, அடுத்த நாள் சம்பளம் வரும்னு உறுதி கிடையாது. அப்படி கௌரவம் இல்லாத ஒரு பதவியில இருக்கக்கூடாது அப்படிங்கிறது ஐஏஎஸ் அசோசியேஷன்ல இதை பத்தி பேசியிருக்கோம். பொதுவாக அப்படிப்பட்ட ஒரு அபிப்பிராயம் உண்டு. டென்யூர் கொடுங்க, ஃபிக்ஸட் டென்யூர் கொடுங்க. அப்படி கொடுக்கலன்னா சரி, கௌரவமாக வழி அனுப்பி வச்சிருங்க.
இவருக்கு இன்னைக்கு இருக்கிறதே வந்து அன்டி ஃபர்தர் ஆர்டர்ஸ்ன்னு குடுத்திருக்காங்க.
நீங்க அதுல தமிழமுதன் இதுக்கு இதுக்கு தான் ஒரு கேள்வி கேட்கிறாரு, எந்த செக்ஷனின் அடிப்படையில அவர் கண்டினியூ ஆகிறாருன்னு. அவருக்கு அப்பாயிண்ட் பண்ண அதே செக்ஷன் அடிப்படையில தான் கண்டினியூ ஆகிறாரு. இந்த இடத்துல தெளிவில்லை. டென்யூர் என்பது ஐந்து ஆண்டுகள் இந்த ஊர்லயா, இல்ல அவர் முதல் ஆளுநர் பதவி ஏற்றதில் இருந்தா, அல்லது
இல்ல மொத்தமா மொத்தமா ஐந்து ஆண்டுகள் தான். அதாவது ரெண்டு இதுக்கு இருந்தாலுமே, ரெண்டு ஸ்டேட்டுக்கு இருந்தாலுமே டோட்டலா வந்து ஐந்து ஆண்டுகள் தான். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு ஐந்து ஆண்டுகள் நீடிக்கப்பட முடியும்.
ஐந்து ஆண்டுகள்
ஒரே சமயத்துல டென்யூர் வந்து for further peri period of five years வந்து கொடுக்க முடியும்.
குடியரசுத் தலைவருடைய விருப்பம் இருக்கும் வரை அப்படிங்கிறது
ஆமா. அது எப்படின்னா, he the governor shall have ஆமா.
அதுதான் prevails upon five இயர்ஸா
ஆமா. The governor shall ஆமா அதான் prevails upon the five years. The governor shall have a tenure of five years or till the date of the pleasure of the president, whichever is earlier.
Sir? Which whichever is ஏர்லியர்னா tenure அஞ்சு வருஷம் முடிஞ்சு போகுது இல்ல?
இல்ல இல்ல இல்லங்க. அதே சமயம் இன்னொன்னு புரொவைட் பண்ணியிருக்காங்க. அ the governor's tenure shall uh shall see shall cease, அது எக்ஸாக்ட் ஃப்ரேஸ் எனக்கு நினைவு இல்ல. அ till informed so by the government.
Ah right, okay. Ah informed by president.
ஆமா.
President. ஆனா சட்ட ரீதியாக தடை இல்லை.
இல்ல, சட்ட ரீதியா தடை இல்ல.
அது சட்ட ரீதியாக தடை இல்லை.
ஒருத்தர் டென்யூர் முடிஞ்சதுக்கு அப்புறமும் அவர வந்து அனுப்புற வரைக்கும் he he shall continue to be in office.
இதுல கட்சிகளுடைய ரியாக்ஷனும் இருக்கு சார். முதலமைச்சர் வந்து நூற்றாண்டு கண்ட தமிழ்நாடு சட்டப்பேரவையையும் தொடர்ந்து அவ அவமதிச்சிட்டு இருக்கிறார் ஆளுநர். அது அவருடைய பதவிக்கு அழகல்ல. அவர் ஏன் இதுல ஒட்டிட்டு இருக்கணுங்கிறது தான் தமிழ்நாட்டு மக்களுடைய மனசுல எழக்கூடிய கேள்வின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆளுநர் உரையெல்லாம் ஆளுநர் புறக்கணிக்கல, அவர் திட்டமிட்டு வெளியேற்றப்பட்டிருக்கிறார் அப்படின்னு எதிர்கட்சி தலைவர் சட்டப்பேரவைக்குள்ள முதலமைச்சருக்கு நிகராக இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர் வந்து சொல்றாரு, அவரை திட்டமிட்டு வெளியேற்றி இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாரு. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
ம். அப்படி சொல்றீங்க. இல்ல, கொஞ்சம் ரொம்ப ஹீட்டா இருக்கும்போது கொஞ்சம் ஜோக் அடிச்சா நல்லா இருக்கும்னு நினைச்சிருப்பாரு. அதனால அப்படி சொல்லியிருப்பாரு. திட்டமிட்டு யார் வெளியேத்துனது? கவர்னர். அது எப்படி கூசுன்னு இந்த மாரி பொய் சொல்ல முடியும்?
அவரே தான் சார்.
<laughs> யார் இன்னொருத்தர் யாரோ இல்ல இன்னொ
நமக்கு நாமே நமக்கு நமக்கு நாமே சவுக்கடிக்கிறது இல்லையா சார்? அதே மாதிரி நமக்கு நாமே திட்டமிட்டு வெளியேற்றிருக்கிறது தான்.
இல்ல இன்னொருத்தர் யாரோ சொன்னத படிச்சேன். இது திமுகவும் கவர்னரும் செய்து திட்டமிட்டு செய்த நாடகம்னு சொல்லி யாரோ ஒருத்தர் சொல்லியிருக்காரு.
ஆமா, அது நேற்று நிகழ்ச்சிக்குள்ள சொன்னார் சார், வந்திருந்த விருந்தினர் சொன்னாரு.
<chuckles> அச்சா, அச்சா. <laughs>
திமுக தான் ஸ்கிரிப்ட் யாரு எழுதுறது? அப்ப ஆளுநர் வந்து ஒன்லி ஆக்டருங்கிறத சொல்றாங்க. ஸ்கிரிப்ட் யாரோ எழுதியிருக்கிறாங்க.
ம்.
ஏன்னா அந்த எழுதின ஸ்கிரிப்ட் தான் அவர் ஆளுநர் மாளிகைக்கு போய் சேர்வதற்கு முன்னாலேயே எக்ஸ்ல வருது, தேசிய கீதம் அவமதிக்கப்பட்டது அப்படின்னு.
அதாவது நான் என்ன யோசிக்கிறேன்னா, ஒருத்தர் வந்து முப்பத்தஞ்சு வருஷம் ஐபிஎஸ்ல இருந்திருக்கிறாரு. நாங்க ஐஏஎஸ், ஐபிஎஸ் போகும்போது முதல் ஃபவுண்டேஷனல் கோர்ஸ்லயே we are taught the constitution of India. எங்களுக்கு அரசியலமைப்பு சட்டம் போதிக்கப்படுது. அதுக்கு முன்னாடி எங்களுடைய பரீட்சையிலேயே வந்து அரசியலமைப்பு சட்டத்தை பத்தி பல வினாக்கள் உண்டு. ஐஏஎஸ், ஐபிஎஸ் பரீட்சை எழுதுறமே அதுலேயே அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி பல வினாக்கள் உண்டு. அதுக்கப்புறமும் நாங்கள் வந்து அரசியலமைப்பு சட்டத்தை வந்து எங்களுக்கு ஃபவுண்டேஷனல் கோர்ஸ்ல சொல்லிக் கொடுக்குறாங்க. அடுத்து வந்து ப்ரொஃபஷனல் கோர்ஸ்னு சொல்லுவோம். ஐபிஎஸ் வந்து இதுக்கு போயிடும், ஹைதராபாத் போயிடுவாங்க. நாங்கள் மசூரில் கண்டினியூ பண்ணுவோம். அங்கேயும் கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா எங்களுக்கு வந்து கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா சொல்லித் தர்றதுக்குன்னே ரெண்டு பேராசிரியர்கள் வந்து இதில் இருந்தாங்க. சதாசிவம்னு சொல்லி கேரளாவை சேர்ந்த ஒருத்தர், டிசி திவாரின்னு சொல்லி பஞ்சாபை சேர்ந்த ஒருத்தர், ரெண்டு பேர் வந்து ப்ரொஃபஸர் இருந்தாங்க எங்களுக்கு. இதையும் மீறி சர்வீஸில் நாங்கள் இருக்கும்போது பல எங்களுடைய துறையில வந்து பல கான்ஸ்டியூஷனல் கொஷின்ஸை இன்வால்வ் பண்ற நிகழ்வுகள் நடக்கும். அந்நேரம் மறுபடியும் நாங்கள் கான்ஸ்டியூஷனை படிக்கணும். ஐஏஎஸ்னாலும் சரி, ஐபிஎஸ்னாலும் சரி, முக்கியமாக நாங்கள் ரெண்டு பேரும் தான் இந்த கான்ஸ்டியூஷனை படிக்கணும். இவ்வளவு இருக்கு. கான்ஸ்டியூஷனை வந்து படிச்சதுக்கு அப்புறம் கவர்னருடைய உரையில வந்து எப்படிங்க?
அந்த அந்த கிளாஸ்ல இருக்கா சார்? லெனின் கேக்குறாரு, லெனின் பேரூர் அந்த வகுப்புல தூங்கிட்டாரோ என்னவோன்னு சொல்றாரு. அதுக்கெல்லாம் ப்ரொவிஷன் இருக்கான்னு.
<laughs> இல்ல, அது ப்ரொவிஷன் இல்ல. எனக்கு என்னன்னா, இவ்வளவு தூரம் கான்ஸ்டியூஷனை பத்தி எங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. கவர்னர் உரையில வந்து இவர் சுயமா எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்கிறது இவருக்கு தெரியாதா? கவர்னர் உரை வந்து டிராஃப்ட் உரையை வந்து draft address of the governor as a matter of courtesy government வந்து இவருக்கு அனுப்புவாங்க. அந்நேரம் இவருக்கு ஏதாவது பிடிக்கலன்னு சொல்லி சொன்னார்னா இவர் அதை பத்தி பேசலாம். ஆனா if they insist, நாங்க எழுதுனது வந்து it is in accordance the constitution of India, இப்படித்தான் இருக்குன்னு சொல்லிட்டா கவர்மெண்ட் சொல்றது தான் ஃபைனல். இது எப்படி தெரியாம இருக்கும்?
பள்ளி வளாகத்துல பள்ளி வளாகத்துல வந்து ஒரு உடற்பயிற்சி ஆசிரியர் உடற்பயிற்சி எல்லாம் முடிச்சுட்டு எங்களுக்கு கான்ஸ்டிடியூஷன் எப்படி இருக்கணும், ஆளுநருடைய பொறுப்பு என்ன அப்படின்னு பல வகுப்புகளை எடுத்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த வகுப்பு வந்து எங்க மைண்ட்ல நிரந்தரமாக குடியிருக்கும் போது நீங்க ஐஏஎஸ்ல கிளாஸ் எடுத்தா எங்களுக்கு மாறிடுமா?
<laughs>
அந்த பள்ளியில கற்ற பாடம் வந்து அவ்வளவு எளிதாக மாறிடுமா? அதுதான் திரும்ப வருதோ அப்படின்னு எண்ணமாக இருக்குது.
ம்.
அதுதான் மரபுகள் மரபுகளை மதிக்காத அரசமைப்பு சட்டம் எப்படி இருக்க வேண்டும் என்று தாங்கள் விரும்பினார்களோ அந்த வகையில அதை எல்லாவற்றையும் தங்கள் இஷ்டம் போல வளைக்கிறதுக்கான முயற்சிகள்ல ஈடுபடுறாங்க. ஒரே நாடு ஒரே நடைமுறை அப்படின்ற ஒரு மனநிலைக்குள்ள இருந்துதான் அதை பார்க்கிறார்கள் அப்படின்னு தோணுது. அவர்தான் மிசோரம் சார் இதுக்கு முன்னால இருந்தது
நாகாலாந்து.
நாகால் நாகாலாந்து நாகாலாந்து நாகாலாந்துலயும் சட்டப்பேரவையில பாடுற பழக்கம் இல்லாம இருந்திருக்குது. இவருடைய டென்யூர்ல தான் சட்டப்பேரவையில பாட வச்சிருக்கிறார்.
ஆ, அது வரவேற்க தகுந்தது. அப்படி பாட வச்சாருன்னா நிச்சயம் வரவேற்க தகுந்தது தான். ஆனா அதுக்காக இவர் வர அதாவது இவர் சஜஷன் கொடுத்திருப்பாரு. அங்கேயும் வந்து இப்ப ஸ்பீக்கர் சொன்னால் ஒழிய நடக்காது. Final authority is speaker.
speaker சொல்லு. ஆமா ஆமா ஆமா
ஆனா ஸ்பீக்கர் வந்து அதுக்கு எ-, எகென்ஸ்டா இன்னும் பார்த்திருக்க மாட்டார். என்ன நேஷனல் ஆந்தம் தானே பாட சொல்றாரு, தாராளமா பாடலாம். இப்ப இங்கேயே வந்து தமிழ் தாய் வாழ்த்து முதல்ல, கடைசியில தேசிய கீதம்ங்கிற ஒரு மரபு இல்லாம இருந்திருந்தா, ஒண்ணுமே இல்லாம இருந்திருந்தா, தேசிய கீதம் பாடுங்கன்னா சரி நம்ம தமிழர்கள் வந்து சரின்னு தான் சொல்லியிருக்க போறாங்க.
ஆ ஆமா ஆமா.
இருக்கிற மரபை எதுக்கு உடைக்கணும்? ஏன் உடைக்கணும்? என்ன தேவை இருக்கு? இவர் யார் அதை உடைக்க சொல்ல, நான் பாட சொன்னேன் நீங்க பாடல அப்படின்னு சொல்லி சொன்னார்னா, இது எதேச்சதிகார உணர்வு இல்லாம வேற என்ன உணர்வு இது?
பி வீரராகவன் ஒரு முக்கியமான கேள்வி கேட்கிறார். Where is your favourite follower Nandakumar gone அப்படின்னு கேட்கிறார். தெரியல, அவருடைய பணிகள் இருக்கு, அதெல்லாம் முடிச்சுட்டு லைவ்ல பார்க்கல அப்படின்னு ஒரு நாள் இங்க வந்து கமெண்ட் போட்டிருந்தாரு. லைவ்ல லைவ்ல பார்க்க வரல அப்படின்னு ஒரு தடவை போட்டிருந்தாரு. ஏன் வரவில்லை என்று தெரியவில்லை, விசாரிக்கணும், விசாரிக்கிறோம். யாராவது பாடுறது இல்லை அதனால வரலன்னு சொல்லிடாதீங்க, அது இல்ல பிரச்சனை. அது இதுல உள்ள முக்கியமான செக்ஷன் பத்தி பேச முடியா பேச முடியுமான்னு கேக்குறாரு தமிழமுதன். நூத்தி அறுபத்தி மூணு தான் ஆளுநருக்கு உதவி செய்வதற்காகங்கிற பெயர்ல இருக்குது. To aid ஆளுநர் should get get the aid from cabinet அப்படின்ற செக்ஷன் வந்து நூத்தி அறுபத்தி மூணு தான். அந்த நூத்தி அறுபத்தி மூன்றுல அது வந்திருக்கு. அதுக்கு பிறகு அதை வேறு விதமாக எல்லாரும் திரிச்சு பேசி அல்லது புதிய விளக்கங்கள் கொடுத்து சிக்கல்களை உருவாக்குகிறார்கள்ங்கிறது சூழல்ல உச்சநீதிமன்றத்துக்கு போய் பல்வேறு வழக்குகள்ல அமைச்சரவையினுடைய முடிவை அப்படியே செயல்படுத்துறது தான் அவருடைய வேலை அப்படின்னு தீர்ப்புகளும் வந்திருக்குது.
ஆமா, இந்த கவர்னருடைய இதை பத்தியே தீர்ப்பு வந்திருக்கு.
அதானே சார்
அது மாதிரி
இந்த கவர்னருடைய இதை பற்றிய தீர்ப்பு வந்திருக்குது. ஆரிஃப் முகமது கான் வந்திருக்கு, பஞ்சாப் கவர்னர் பற்றி வந்திருக்குது.
பஞ்சாப் கவர்னருக்கு வந்திருக்கு. இந்த கவர்னர் வந்து பொன்முடிக்கு வந்து மறுபடியும் பதவி பிரமாணம் பண்ணி பண்ணி வைக்க மாட்டேன்னு சொல்லி இ- இடைஞ்சல் பண்ணிட்டு இருந்தாரு. சுப்ரீம் கோர்ட்டை எதிர்த்து அப்புறம் சுப்ரீம் கோர்ட் தலையில பலத்த ஒரு கொட்டு வச்சாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் வந்து பதவி பிரமாணம் பண்ணி வச்சாரு. இவங்க நாங்க நாங்க யாரை பத்தியும் கவலைப்பட வேண்டியது, நாங்க வச்சதுதான் சட்டம், வல்லான் வகுத்ததை வாய்க்கால் அப்படின்னு சொல்லி இப்ப பேசிக்கிட்டு இருக்காங்க, பிஹேவ் பண்ணிட்டு இருக்காங்க. இது ரொம்ப ஆபத்தானது, ரொம்ப ரொம்ப ஆபத்தானது.
அரசமைப்பு சட்டத்தை அரசமைப்பு சட்டத்தை மதிக்கிறது இல்ல, உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகளையும் மதிக்கிறது இல்ல அப்படின்னா அவர்களுக்கெல்லாம் சாதாரணமாக என்ன பெயர் சார் சொல்லுவாங்க?
தேச துரோகிகள்னு சொல்லுவாங்க.
தேச துரோகிகள் தான் சொல்லுவாங்க. அது போதுமா?
ஆமா.
இந்த ரெண்டு இந்த இந்த ரெண்டு மூணு குவாலிட்டிஸ்லயே அந்த பெயர் தான் வரும்னா அப்போ. ஆனா இவங்க தான் தேசபக்தியை பற்றி அதிகமாக பேசுறாங்க. தேசபக்தி இல்லாத தமிழ்நாடுன்னு சொல்றாங்க, பிரிவினைவாதத்தை தூண்டுகின்ற தமிழ்நாடு அப்படின்னு சொல்றாங்க, தேசிய கீதத்துக்கு அவமதிப்பு செய்யும் தமிழ்நாடுன்னு சொல்றாங்க.
ம்.
இதெல்லாம் தற்காத்துக் கொள்வதற்காக தாக்குதலே தற்காப்பு அப்படிங்கிற கோட்பாட்டிலிருந்து வரக்கூடியதா?
ஆமா. Offence is the best form of defence. அதுக்காகத்தான். அதுக்காகத்தான் ராகுல் காந்தி வந்து அர்பன் நக்சலைட்னு சொல்றாங்க.
அதுக்காக ராகுல் காந்தி இங்க தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல மு க ஸ்டாலின், அதுக்கப்புறம் உதயநிதி, அப்புறம் எல்லாருமே தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட எல்லாருமே மக்கள் தொகையில இருக்கக்கூடிய ஒரு எழுபது சதவீதம் எண்பது சதவீதம் பேரையும் சொல்லிடுவாங்கன்னு தோன்றுகிறது.
ரொம்ப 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 பெரிய ஆள், ரொம்ப பெரிய ஆளா இல்லாம போயிட்டோம்.
பிரிவினை.
இல்லைன்னா ஜென்ராம் பால்சந்த்னு பேர் சொல்லியிருப்பாங்க.
ஆஹ் சரி.
<laughs>
அதிகாரப்பூர்வமாக பெரியவங்க சொல்லலைன்னா இப்ப கீழே யாராவது ஃபாலோயர்ஸ் யாராவது சொல்லுவாங்க சார், நமக்கு தெரியலையா?
கண்டிப்பா சொல்லுவாங்க. கண்டிப்பா. ஏன் ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இருந்தாலும் நிஜமாவே ஐஏஎஸ் பாஸ் பண்ணாரான்னு என்னைய பத்தி எத்தனை பேர் கேட்டிருக்காங்க.
பாஸ் பண்ணிருக்காரு.
<laughs>
நீங்க அப்ப ஜோதி பாசு, புத்ததேவ் பட்டாச்சாரியா, மமதா பானர்ஜி மூணு பேரையும் நீங்க அதுக்கப்புறம் இங்க சென்ட்ரல் சர்வீஸ்ல இருக்கும்போது எஸ்ஆர்பி, தங்கபாலு எல்லாருக்குமே நீங்க வந்து ஏமாத்திருக்கீங்கன்னு அர்த்தமா சார்?
ஆமா, ஏமாத்திருக்கேன்னு தான் அர்த்தமா இருக்கு. ஆமா.
அது அந்த தனிநபர்களை ஏமாத்தின மாதிரி அர்த்தமா, இல்ல இந்தியாவையே ஏமாத்தின மாதிரி அர்த்தமா?
அரசாங்கத்தை அரசாங்கத்தை ஏமாத்துன மாதிரி.
அரசாங்கத்தை.
<laughs>
இந்த ரியாக்ஷன்ஸ் இருக்கு சார். அதுக்கப்புறம் அவங்க திட்டமிட்டு வெளியேற்றப்பட்டிருக்கிறாருன்னு இவர் சொல்றாரு. திமுக இன்று ஆர்ப்பாட்டம் நடத்துது. அச்சிடப்பட்ட ஆளுநர் உரையில இடம்பெற்ற பகுதிகள் மட்டுமே பேரவை அவை குறிப்பில பதிவு செய்யப்பட வேண்டும் அப்படின்னு அமைச்சர் துரைமுருகன், அவை முன்னவர் துரைமுருகன் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து அதையும் நிறைவேற்றி இருக்கிறாங்க.
இன்னும் அந்த நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி கல்வி வழங்குவதற்கு எந்த ஒரு நிதியையும் வழங்கல, அப்புறம் வெள்ள நிவாரணம் வழங்கப்படவில்லை, எல்லாமே அரசு தான், தமிழ்நாடு அரசு தான் அதை எல்லாத்தையுமே சமாளிச்சிட்டு இருக்குது. இருந்தாலும் இந்த இந்த துறைகள்ல சாதனைகளை செய்திருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை படிக்க ஆர்வம் இல்லை, அதனால அவரு இதை சொல்லிட்டு போயிட்டாரு அப்படின்னு ஒரு ஜஸ்டிபிகேஷனை கொடுக்குறாங்க. இந்த மாதிரி காரணங்கள் இருந்தால் அப்படி செய்ய முடியுமா?
இல்ல, அந்த அதுக்காகத்தான் ஓடினாருன்னு நிஜம்தாங்க. அதாவது இந்த மாதிரி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பத்தி கிரிட்டிக்கலா வந்து பகுதிகள் இருக்கு, அது உண்மைதானே. பிளஸ் இன்னொன்னு, இது இவருடைய உரை இல்லையே, இவர் வந்து இந்த மைக்கு தானே, அது அந்த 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 தெளிவு அவருக்கு இல்லை. அதுதான் பிரச்சனை, பிரச்சனை காரணமே அதுதான். இப்ப இதுல வந்து இந்த governor is pleased to appoint so and சோன்னு சொல்லி தான் ஆர்டர் வரும். ஸ்டேட் கவர்மெண்ட் அப்பாயிண்ட் அப்பாயின்மெண்ட் அத்தனையுமே. அப்ப கவர்னரை வந்து கலெக்டர் போட்டாரு, கவர்னர் வந்து எஸ்பியை போட்டாரு, அது ஒரு கன்வென்ஷன். கவர்னரின் பெயரால் நடக்கின்ற ஆட்சி, கவர்னரால் நடக்கின்ற ஆட்சி இல்லை. இதுதான் கான்ஸ்டிடியூஷன்.
செல் செல்வம் வந்து சொல்றாரு, என்னையெல்லாம் சில ஆண்டுகளுக்கு முன்பே முத்திரை குத்தி விட்டார்கள், பாவமாக இருக்கிறது, உங்க ரெண்டு பேருக்கும் இப்பட்டம் கிடைக்காமைக்கு வருத்துக்கள் வருத்தங்கள், விரைவில் கிடைக்க வாழ்த்துக்கள் அப்படின்னு செல்வம் சொல்றாரு.
<laughs> வாழ்த்துக்கள். <laughs>
இன்னொரு நண்பர் ஒரு அதோட அந்த கேள்வியோட நிறைவு செய்யலாம் சார். ஏன் அசம்பிளி ஆக்டிவிட்டிஸை எடிட் பண்ணணும், லைவுக்கு விட வேண்டியது தானே அப்படின்னு கேட்கிறாரு.
இல்ல, லைவ்க்கு நிறைய அசம்பிளி இது வந்து எடிட் பண்ணாம லைவுக்கு வரத்தானே செய்யுது. இதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவை குறிப்பில் இடம்பெறுவது ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. அவை குறிப்பில் எது இடம்பெறணும்னு தீர்மானிக்க வேண்டியது வந்து இவரு தான், அவைத்தலைவர் தான்,
ஆளுநர், சாரி அவைத்தலைவர் தான், அவைத்தலைவர் தான். அவர் அவை
இப்ப யாராவது ஒருத்தர் ஒரு மோசமான ஒரு கெட்ட வார்த்தை பேசிட்டாங்கன்னு சொல்லி வைங்க, அதை அவர் அவைத்தலைவர் கண்டிப்பாரு. கண்டிச்சா அந்த கெட்ட வார்த்தை வந்து அவை குறிப்பில் இடம்பெறாது, அது ரொம்ப கேவலம் அப்படிங்களா, அதை வந்து நீக்கிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அந்த எடிட்டிங் வந்து நல்லதுக்கா கெட்டதுக்கா?
Okay sir. இன்றைய அந்த செய்தி தொடர்பாக இன்னைக்கு செய்திகளில் இருக்கக்கூடிய பல்வேறு காரணிகளை நேற்றும் ஊடகங்கள்ல பேசியது தவிர மீதி இருக்கக்கூடிய காரணிகளை பேசிட்டோம். நாளைக்கு தொடர்ந்து பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன் சார். நீங்க நிறைவாக இந்த பிரச்சனை தொடர்பாக சொல்ல வேண்டியது இருந்ததுன்னா சொல்லுங்க சார், அதோட நிறைவு செய்யலாம்.
இதுல நிறைவு இல்லை, மனக்குறைவு இருக்கிறது, மன வருத்தம் இருக்கிறது இந்த நிகழ்ச்சிகளை பற்றி, அவ்வளவுதான்.
ஓகே ஓகே சார், ரொம்ப நன்றி சார்.
<laughs>
நாளைக்கு தொடர்ந்து பேசலாம் சார். வணக்கம்.
ஓகேங்க, வணக்கம் வணக்கம்.
வணக்கம் நண்பர்களே, உங்களுக்கும் எங்கள் அன்பும் நன்றியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.